சங்கிகளாகிய தங்களுடைய திருட்டுத்தனத்துக்கு இந்து சமய அறநிலையத்துறை கோயில் சொத்தை ஆட்டைய போடுகின்ற இந்த திருட்டு கபோதி நாய்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இவங்க வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை கலைச்சிருவாங்களாமா. நயினார் நாகேந்திரனுடைய பையன் நயினார் பாலாஜி நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள மீனாட்சி அம்மன் கோயில் நிலத்தை ஆட்டைய போட்ட திருட்டு கபோதி நாய் முழுக்க முழுக்க கோயிலை பாதுகாப்போம்னு சொல்லிட்டு சத்சுத்த சங்கிகள்லாம் நிலத்தை அபகரிக்கிறாங்க. பார்ப்பன சங்கிகள் எல்லாமே கோயிலையே அபகரிச்சுட்டு போயிடறானுங்க. அரசுடைய கட்டுப்பாட்டுல இல்லாத பல வடமாநில கோயில்கள் முழுக்க முழுக்க சட்டவிரோத செயல்கள் நடத்துவதற்கான, குறிப்பாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடத்துவதற்கான இடமாக இருக்கின்றது. ஈஷால இருந்து எல்லா கார்பரேட் சாமியார்களுடைய இடங்கள்லயுமே அரசுடைய கண்காணிப்பு நேரடியாக இல்லாத ஒரே காரணத்தால் அங்க வந்து கண்டிப்பாக சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் தொடர்ந்து நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. எப்படியா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மத பதற்றத்தை வைத்துக் கொள்வதற்கு இவர்களுக்கு கோயில் சரியான ஆயுதமாக இருக்கும். கடவுள் பக்தி உண்மையா இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு கோயில்கள் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி திருட்டு நாய் கூட்டத்துக்கிட்ட வந்து கோயில்கள் போகக்கூடாது. இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு நீதி கட்சியை தொடங்கி வைக்கல அப்படின்னாக்கா நிச்சயமா சொல்ல இன்னைக்கு பல கோயில்களே இருந்திருக்காது. கோயில் சொத்துக்களை திருடுவதற்காக மட்டுமே இவர்கள் வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறையை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல. கோயில்களை சமூக விரோத செயல்களுக்கு சதித்திட்டம் தீட்டுவதற்கான இடமாகவும் மாற்றுவதற்கான மிகப்பெரிய சதித்திட்டத்தை வைத்துக் கொண்டதா பாஜக, ஆர் எஸ் எஸ், ஹிந்து முன்னணி, ஹிந்துத்துவ அனைத்து அமைப்புகளும் இந்த நாட்டினுடைய அமைதியை கெடுக்கணும் அப்படின்றதான் இவருடைய நோக்கமா இருக்கு. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை யோக்கியம் வேணா சொம்ப தூக்கி உள்ளவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சம்பவத்தை தான் திருப்பூர்ல விநாயகர் சதுர்த்தி விழாவில கலந்து கொண்டு பேசிய நம்முடைய தமிழக பாஜகவுடைய தலைவர் திரு nainar nagendran அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாம சூடு சரணம் இல்லாம சங்கிகளாகிய தங்களுடைய திருட்டுத்தனத்துக்கு இந்து சமய அறநிலையத்துறை தடையாக இருப்பதனால அதை எப்படியாவது வந்துட்டு நீக்கணும் அப்படின்றத தங்களுடைய அஜெண்டாவை வச்சுக்கிட்டு அதுக்கான பிரச்சாரங்களை இந்துக்கள் மத்தியில வந்து தவறாக பரப்பி இந்து சமய அறநிலையத்துறை ஒரு வெறுப்புணர்வு வந்துட்டு உருவாக்கணும் அப்படின்றதுக்காகவே தொடர்ந்து இந்த மாதிரி மானங்கெட்ட சங்கிகள், பார்ப்பனிய அடிவரடிகள், கோயில் சொத்தை ஆட்டைய போடுகின்ற இந்த திருட்டு கபோதி நாய்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பேசும்போதுதான் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இவங்க வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை கலைச்சிருவாங்களாமா. அதுக்கு நீங்க முதல்ல ஆட்சிக்கு வரணும், அதுக்கு வந்துட்டு வாய்ப்பே கிடையாது. உங்களால அண்ணா திமுகவே இந்த தடவை வந்துட்டு அழிய போகுது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா nainar nagendran ஏன் வந்துட்டு இந்த மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு அகற்றணும் அப்படின்னாக்கா, இவங்க கோயில் சொத்துக்களை திருடுவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை இன்னைக்கு பெரும் தடையாக இருக்குது. இதுக்கு முக்கியமான உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்திலே சொல்லலாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான ஒண்ணு புள்ளி மூணு ஏக்கர் நிலம் வந்துட்டு விழுதும்பாக்கத்துல இருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த சொத்தை திருடி ஆட்டையை போட்டு அதை தன்மையப்படுத்தி கொண்ட அயோக்கிய திருட்டு பையன் யாருனாக்கா இந்த நயினார் நாகேந்திரனுடைய பையன் நயினார் பாலாஜி அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். சமீபத்திலேயே சன் டிவியோடைய நேருக்கு நேர் விவாதத்துல தோழர் தேரடி இந்திரகுமார் வந்துட்டு இது குறித்து கேள்வி எழுப்பும் போது பாஜகவுடைய அசல் சங்கி நிர்வாகியா இருக்கக்கூடிய ஜி கே நாகராஜ் அவரும் வாயை திறக்க கிடையாது இது குறித்த கேள்விக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய ஷேடோ சங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய சுமன் ஸ்ரீராமன் இவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது குறித்து பதில் பேச முடியாது. தேரடி இந்திரகுமார் தொடர்ந்து வந்துட்டு அதாவது வந்துட்டு அதாவது சுமன் ஸ்ரீராமன் பேசும்போது எல்லா கட்சிக்காரர்களும் கோயில் சொத்துக்களை ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு சொன்னா தேரடி இந்திரகுமார் யாருன்னு சொல்லி சொல்லுங்க, நயினா நாகேந்திரன் பையன் ஆட்டையை போட்டது உண்மையா என்னன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும் போது பதில் சொல்ல முடியாம ஓடி போயிட்டாரு. ஆனா ஜி கே நாகராஜ் வந்து பாத்தீங்கன்னா அதே இடத்துல வந்துட்டு அவரும் விளக்கம் கொடுக்கல. நயினா நாகேந்திரனுடைய பையன் நயினார் பாலாஜி வந்துட்டு நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள மீனாட்சி அம்மன் கோயில் நிலத்தை ஆட்டைய போட்ட திருட்டு கபோதி நாய் அப்படின்றத ஏன் வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்றதுக்கு பாஜகவே இது பண்ற? உண்மையிலே பாஜக வந்துட்டு கோயில் சொத்துக்களை வந்துட்டு பாதுகாக்குதுனாக்க இது குறித்து ஏன் வந்துட்டு அவங்க பேச மறுக்கிறாங்க அப்படின்னு. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை வந்துட்டு அதாவது அதிமுக ஆட்சி காலத்துலதான் இந்த சொத்துக்கள் வந்துட்டு ஆட்டைய போட்டிருக்கு அப்படின்றது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி காலத்துலதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுடைய சொத்தை வந்துட்டு நயினார் நாகேந்திரனோட பையன் வந்துட்டு ஆட்டையை போட்டான் அப்படின்றது இது பண்ணி இப்ப திமுக ஆட்சியால அந்த சொத்தை வந்துட்டு மீட்கப்பட்டிருக்குது அப்படின்றத வெளிப்படையா சொன்னாக்கா சங்கிகள் எவனும் வாயவே திறக்க கிடையாது. முழுக்க முழுக்க கோயிலை பாதுகாப்போம்னு சொல்லிட்டு சத்சுத்த சங்கிகள்லாம் நிலத்தை அபகரிக்கிறாங்க. பார்ப்பன சங்கிகள் எல்லாமே கோயிலையே அபகரிச்சுட்டு போயிடறானுங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள் தான் இங்க வந்துட்டு இருக்குது. இதே வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை இல்லாம அந்த கோயில் வந்துட்டு இவனுங்க சொல்ற பக்தர்கள் வசமே இருக்குனாக்கா இப்ப நயினா நாகேந்திர பையன் ஆட்டையை போட்டு அந்த நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்க நிலத்தை வந்துட்டு மீட்க முடிஞ்சிருக்குமா? அப்படி சப்போஸ் அந்த கோயில்கள் வந்துட்டு இந்து சமயத்துடைய கட்டுப்பாட்டுல இல்லாம தனியார் மயப்படுத்தப்பட்டு இருந்தாக்கா, அதான் வந்து இப்ப இவங்க சொல்ற பக்தர்கள்ட்டே கொடுக்கப்பட்டிருந்தாக்கா அந்த கோயிலுக்கு அறங்காவலர் இருப்பாரு இல்லைங்களா, அறங்காவலர் குழு, அந்த குழு வந்துட்டு இந்த இதை வந்து மீட்டு இருக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. முழுக்க முழுக்க கா nainar nagendran அவருடைய பையன் அவருடைய பேரன் இவங்களுடைய காலம் முடிகிற வரைக்கும் அந்த கோயிலுடைய சொத்து இவங்களுடைய குடும்ப கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த வைத்தெரிச்சல் தான் இவங்களுக்கு. இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்பூர்வமாக அந்த நிலத்தை வந்துட்டு மீட்டுட்டாங்களே அப்படின்ற வைத்தெரிச்சலை இவங்களுக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கோயில் வந்துட்டு ஏன் அரசோட கட்டுப்பாட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்கு ஏற்கனவே நம்ம பல தடவை பேசியிருக்கோம். தில்லை நடராஜர் கோயில் மிகப்பெரிய உதாரணம். அரசோட கட்டுப்பாட்டுல இல்லாத பல வடமாநில கோயில்கள் முழுக்க முழுக்க சட்டவிரோத செயல்கள் நடத்துவதற்கான, குறிப்பாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடத்துவதற்கான இடமாக இருக்கின்றது. இப்போ சொல்ற ஈஷால இருந்து எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா எல்லா கார்பரேட் சாமியார்களுடைய இடங்கள்லயுமே அரசுடைய கண்காணிப்பு நேரடியாக இல்லாத ஒரே காரணத்தை அங்க வந்து கண்டிப்பாக சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் தொடர்ந்து நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது மூலியமா சட்டவிரோத கும்பலுக்கு வந்து பணங்கள் வந்து நடத்தப்படுது. குறிப்பா சொல்லணும்னாக்கா என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து குஜராத்ல இருக்காங்க. அவங்க மூலியமா அந்த தகவல், குஜராத்ல அக்ஷர்தாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் வந்துட்டு இருக்குது. முழுக்க முழுக்க ஒரு தனியாருடைய அமைப்புடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த கோயில் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்கா சட்டவிரோத நபர்கள் வந்து அடிக்கடி வரக்கூடிய நபர் இடமாகவும், அந்த இடத்தின் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா பலவிதமான அரசியல் சார்ந்த தாக்குதல்கள் நடத்துவதற்கு திட்டங்கள் தீட்டப்படுவது அந்த கோயில் மூலியமாக அதற்கான பணங்கள் வந்துட்டு இந்தியா முழுக்கமே ஸ்ப்ரெட் பண்ணப்படுது. கிட்டத்தட்ட அந்த அக்ஷர்தாம் கோயில் பத்திர பல விஷயங்கள் வந்து வெளியில யாருக்கும் தெரியாமலே இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் தான் முக்கியமான நிர்வாகிகள் இருப்பாங்க. அந்த கோயில் நடத்தக்கூடிய அனைத்து கல்வி நிலையங்களும் பார்ப்பன ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. பார்ப்பன ஆண்களுக்கு மட்டும்தான் கல்வி கற்பிக்கப்படும். பார்ப்பன வீட்டு பெண்களுக்கு கூட அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகள்ல வந்துட்டு இடம் கிடையாது அப்படின்ற அளவுக்கு ஒரு முழுக்க முழுக்க பார்ப்பனை சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த நாட்டினுடைய அமைதிக்கு வந்து சீர்குலைக்கக்கூடிய பல விஷயங்களும் வந்துட்டு அந்த கோயில்கள்ல தீட்டப்படுவதாக குஜராத்ல இருந்து என்னுடைய நண்பர் வந்துட்டு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். இந்த உள்நோக்கங்களை எல்லாம் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா கோயில்கள் வந்துட்டு அரசினுடைய கட்டுப்பாட்டுல வந்துட்டு, அதாவது இந்து சமய ஆணையத்துடைய கட்டுப்பாட்டுல வந்து போயிடுச்சுனாக்கா அந்த கோயில்களை சட்டவிரோதமான விஷயங்களுக்கு பயன்படுத்துவதற்கும் இவர்கள் வந்து தயங்க மாட்டாங்க. குறிப்பாக இந்த நாட்டினுடைய அமைதிக்கு குலைக்கின்ற அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் இவர்களால் அங்க செய்ய முடியும். இப்பொழுதே பாத்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய பலவிதமான அமைதிக்கு வந்துட்டு குந்தகம் விளைக்கின்ற வேலையை சில பார்ப்பனர்களை வைத்துக் கொண்டு அதுக்கான வேலைகளை வந்து தொடர்ந்து கோயில்கள் மூலியமாக நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியும். மக்களோட அமைதிக்கு குந்தகம் விளைக்கிற மாதிரி பல விஷயங்கள், மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சமய நல்லிணக்கத்தை கெடுக்கின்ற அனைத்து விதமான வேலைகளையும் கோயில்கள் இருக்கக்கூடிய பார்ப்பன சங்கிகளை வைத்துக் கொண்டு அதற்கான வேலைகள் செய்யறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய தர்காவின் மீது வந்துட்டு இவர்கள் வன்மத்தையெல்லாம் திருப்பினாங்க அப்படின்னு வெளிப்படையா பார்க்க முடியும். எப்படியா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மத பதட்டத்தை வைத்துக் கொள்வதற்கு இவர்களுக்கு கோயில் சரியான ஆயுதமாக இருக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் வந்துட்டு மத வெறுப்பு உணர்வு பிரச்சாரங்கள் பண்ணுவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை தடையாக இருக்குது அப்படின்னால இதை அகற்றணும் அப்படின்னு வந்து பாக்குறாங்க. அதனாலதான் குஜராத் வெளிப்படையா சொன்னாங்க, குஜராத் போன்ற பல கலவரங்கள் வந்துட்டு ஆஹ் வித்திட்டதே வந்துட்டு இந்த மாதிரியான கோயில்கள்ல தான் அப்படின்றதான் வெளிப்படையா பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சமும் ஆதரிக்கவே கூடாது. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னாக்கா இவனுங்க கோயில் சொத்தை சுரண்டி திங்கிறதுக்கு ஏங்க வெளிப்படையா சொல்றாங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த உடனே கிட்டத்தட்ட இது வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா பல லட்சம் ஏக்கர் நிலங்களை வந்துட்டு இந்து சமயத்துறை மீட்டு இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், இதை ஏற்கனவே நம்ம பேசணும் ஒரு விஷயம் தான். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுடைய நிலத்தை ஆட்டைய போட்டு கட்சி அலுவலகத்தை நடத்திட்டு இருந்த கோடம்பாக்கம் ஸ்ரீ, அதாவது இந்து மகா சபா அப்படின்ற பேர்ல கோடம்பாக்கம் ஸ்ரீ கட்சி நடத்திட்டு இருந்தாங்க. திருவண்ணாமலை அம்மணி அம்மாளுடைய மரத்தை வந்துட்டு பாஜகவுடைய நிர்வாகி தான் முழுக்க முழுக்க ஆட்டையை போட்டிருக்காங்க. அது குறித்து பேசுற வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவனுக்கு திருட்டு தாய்ங்க, இந்த திருட்டு நாய்ங்க வந்து பாத்தீங்கன்னா கோயிலை திருத்தி அழிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. திராவிட மாடல் அரசு கோயில்களை காப்பாத்து அந்த கோயில் பக்தர்களுக்காக இருக்கணும், கடவுள் பக்தி உண்மையா இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு கோயில்கள் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி திருட்டு நாய் கூட்டத்துக்கிட்ட வந்து கோயில்கள் போகக்கூடாது அப்படின்றதுக்காக இந்து சமயத்துல அன்னைக்கே வந்து நீதி கட்சியை ஆரம்பிச்சிருந்தது. அது மூலியமா தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயில் சொத்துக்கள் இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு நீதி கட்சியை தொடங்கி வைக்கல அப்படின்னாக்கா நிச்சயமா சொல்ல இன்னைக்கு பல கோயில்களே இருந்திருக்காது, கோயில்களே கடத்திட்டு போயிருப்பானுங்க இவனுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு கேடு கட்ட அயோக்கிய திருட்டு கும்பல் தான் இந்த பார்ப்பன சங்கி கும்பல்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மோசமான இந்த கும்பல் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு இது பண்ணிட்டே இருக்காங்க. கோயில்களை ஆஹ் இந்து சமயத்து அறநிலைத்துறை வந்துட்டு வெளியேறணும் அப்படின்னு இவங்க சொல்வதில் இப்ப முக்கியமான விஷயம் கோயில் சொத்துக்கள் மட்டும் இல்ல, கோயில் சொத்துக்களை திருடுவதற்காக மட்டுமே இவர்கள் வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல. கோயில்களை சமூக விரோத செயல்களுக்கு சதித்திட்டம் தீட்டுவதற்கான இடமாகவும் மாற்றுவதற்கான மிகப்பெரிய சதித்திட்டத்தை வைத்துக் கொண்டதா பாஜக, ஆர் எஸ் எஸ், ஹிந்து முன்னணி, ஹிந்துத்துவ அனைத்து அமைப்புகளும் இந்த நாட்டினுடைய அமைதியை கெடுக்கணும் அப்படின்றதான் இவருடைய நோக்கமா இருக்கு. கோயில்களுக்குள்ள இவர்களுடைய சதித்திட்டத்தை செயல்படுத்துவதற்கு இந்து சமய அறநிலைத்துறை தடையாக இருக்கின்ற ஒரே காரணத்தாலதான் இந்து சமய அறநிலைத்துறையை அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு இவர்கள் தொடர்ந்து வந்துட்டு வேலைகள் செய்யறாங்க. இந்த திருட்டு நாய்களோட எண்ணத்தை வந்து நிறைவேறவே விடக்கூடாது. இவர்களை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக ஆர் எஸ் எஸ் வந்து இந்த ஒரே காரணத்துக்காக கோயில்களை ஆக்கிரமிப்பு பண்ணி அது மூலியமாக மக்களை பிளவுபடுத்துகின்ற சதி திட்டத்தை தீட்டுவதற்காக தான் கோயில்ல இருந்துட்டு கோயில்கள் வந்துட்டு இந்து சமய தலைவர் சொல்றாங்க. அதுக்காக இவர்கள் எந்த நூற்றாண்டுலையுமே இவர்கள் கைக்குள்ள தமிழ்நாடு சிக்கவே கூடாது. இப்ப இருக்க நாலு எம்எல்ஏ மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அதிமுக எடப்பாடி பழனிசாமி அந்த கலிசட குப்பையையும் இவங்க கூட எவன் எவன்லாம் கூட்டணிக்கு சேர்றானோ, இந்த கூட்டணிக்கு எவன் எவன்லாம் உடந்தையா இருக்கணும், அத்தனை பேர்த்தையும் ஓட ஓட தேர்தலில் விரட்டி அடித்து இவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இவர்களுடைய சித்தாந்த கொள்கைகள் இதெல்லாம் காணாம ஆக்கலைனாக்கா மிகப்பெரிய பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு. ஒரு எம்எல்ஏ கூட bjp யோட சட்டப்பேரவையில வந்துட்டு நுழையக்கூடாது. அதை விட முக்கியம், இவங்களோட கூட்டணி வச்சிருக்கின்ற ஒருத்தன் கூட வந்துட்டு அதிமுக சார்பாகவும் உள்ள போகக்கூடாது. கடந்த தேர்தல நாலு எம்எல்ஏக்களை வாங்கிட்டோம் அப்படின்றதுனால ரொம்ப ஈஸியா ஜெயிச்சு நினைச்சிட்டு இருக்கானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இவனுங்கள ஒருத்தனை கூட வந்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் விடவும் கூடாது. இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட கூட்டணி வைத்திருக்கின்ற அந்த சல்லி சில்லறை அதிமுக எடப்பாடி பழனிசாமியோடைய அதிமுகவும் சட்டப்பேரவைக்குள்ள நுழையவே கூடாது, ஒருத்தன் நுழையக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி சொந்த தொகுதியிலே அரசியல் அனாதையாக்கப்படணும். ஏன்னா இந்த தமிழ்நாட்டு மண்ணுடைய மண்ணுக்கு அவ்வளவு பெரிய துரோகத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற பாஜகவோடு கூச்ச நாச்சமேல கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி எல்லாம் அரசியல் அனாதையாக்கப்பட்டு இந்த ஓபிஎஸ் ஓட நிலைமை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தே ஆக வேண்டும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. தொடர்ந்து இன்னொரு விஷயம் குறித்து பேசும் தோழர்களே, நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?